மகாபெரியவாளை சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதாபு பாபுகானாம் காஞ்சி புரிஸ்திரி மகோன்னத காமகோடி பீடே உபாஸ்திரவதாம் சரணாமுபாசே. mahaperiayava வைபவத்தில் எத்தனையோ மகிமைகளை கேட்டுட்டு இருந்தோம். அதை ஒட்டியே இந்த சேனலில் பலவித மகான்களை பற்றியும் விதவிதமான எப்பேற்பட்ட மகான்களுக்கு நடுப்புற அந்த புண்ணிய பூமியில் நம்மளும் வாழ்ந்துட்டுருக்கோங்கிறத பார்த்துட்டுருக்கோம். முக்கியமாக நம்ம சொல்லப்போனால் பெரியவா நம்ம ஆச்சார அனுஷ்டானங்களை என்றைக்கும் விடவே கூடாது. திருவல்லிக்கேணியில் ஒரு தடவை எல்லா பிராமணாலும் சேர்ந்து இந்த மாதிரி பூணூல் இருக்கிறா, ரொம்ப எங்களை அந்த வழியாக போகவே விட மாட்டேங்கிறா, மோசமாக நடத்துகிறா அப்படிலாம் பெரியவாள்கிட்ட ரொம்ப மனசு வருத்தப்பட்டுன்னு சொன்னாலாம். பெரியவா சித்த நேரம் அமைதியாக இருந்துட்டு சொன்ன ஒரே வார்த்தை, காயத்ரி பண்ணுறேளோ எல்லாரும்னு கேட்டாராம். சில பேர் பண்ணுறோம் உண்மையாக இருந்தால் ஒத்துக்க முடியும், இல்லைன்னா என்ன பண்ண முடியும் அப்படி தடுமாறி சொன்னாலாம் நின்னா. அப்போ பெரியவா சொன்ன ஒரே வார்த்தை, 3 வேளையும் திரிகால சந்தியாவந்தனத்தோட காயத்ரியை எத்தனைக்கு எத்தனை நீங்கள் ஆழமாக பண்ணுறேளோ இதெல்லாம் தானாக விலகி போயிடும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் யாரும் ரிப்போர்ட்டுக்கே வரலைங்கிற மாதிரியான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அமைஞ்சதாக பார்க்குறோம். நம்ம அனுஷ்டானங்களை விடாமல் அது நல்லதுன்னு தானே நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்கா. இதை இப்படி இப்படி பண்ண நம்ம ஒரு வழிகாட்டியாக இருக்கணும். அதுக்கு பின் ரொம்ப இதிலெல்லாம் போக வேண்டாம். நம்ம இந்த கலிகாலத்துக்கு இந்த சந்தியாவந்தனமாவது ரொம்ப முக்கியம், அதுலேயும் காயத்ரி ரொம்ப முக்கியங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு பண்ணணும். இப்போ இது எதுக்கு சொல்கிறோன்னா, காஞ்சிபுரத்தில் மடத்தில் பக்கத்தில் மசூதியிலேருந்து சாயங்காலம் 5 மணி ஆச்சுன்னா அவள் டான் டான்னு ஓத ஆரம்பிச்சிருவா இல்லையா? அது ஓதுற சத்தம் ரொம்ப ஜாஸ்தியாக, சவுண்டு ஜாஸ்தியாக இவாளுக்கு கேட்கும். பெரியவா அதை பற்றி எதுவுமே மனசில் நினச்சின்றதே கிடையாது. இங்கே இருக்கிற பக்தர்கள்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது, அந்த சத்தம் ரொம்ப ஒலி தாங்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணி பெரியவாள்கிட்ட போய் நம்ம அதை கொஞ்சம் சத்தத்தை கொஞ்சம் குறைச்சி வைக்க சொன்னால் தேவலாம் அப்படிங்கிற மாதிரி பர்மிஷன் கேட்டா. பெரியவா ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு சொன்னாலாம், ஏன் அது நன்னா தானே இருக்குது, அவள் 5 வேளை தொடரவா, நம்ம இந்த 3 வேளை சந்தியாவந்தனம் பண்ணுறோமோ அப்படின்னாராம். எல்லாரும் அமைதியாக இருந்தா. நம்ம பண்ணலை, ஆனால் அவள் அந்த இறைவனை தொழணுங்கிற அந்த கான்செப்ட்லேருந்து அவள் என்ன பண்ணலை, டீவியேட் ஆகவே இல்லை.
அந்த 5 வேளை தொழுகையை அருமையாக பண்ணுறா. நம்ம இப்போ போய் அங்கே சொன்னோன்னா அவள் நம்ம சொல்கிறோங்கிறதுக்காக நிச்சயமாக குறைச்சிப்பா, ஒலியை குறைச்சிப்பா, நிச்சயமாக பண்ணுவாள். ஆனால் அதே சமயத்தில் நம்ம மடத்துக்கு வர்றவா போகிறவா சத்தம் எல்லாமே இருக்கத்தானே இருக்குது. அது அவளுக்கு கூட டிஸ்டர்பன்ஸாக தோணலாம் இல்லையா? அதனால் வழி தான் வேறைய, மார்க்கம் வேறையே தவிர்த்து இறைவனை அடையிறதுக்கு நம்மளோட அவாவா கர்த்தவியத்தை கடமையை கரெக்டாக செஞ்சுட்டே இருக்கணும். அது குடும்பம் கடமை சம்பாதிக்கிறது ஓடுறது அதெல்லாம் வேறு. ஆனால் அது எப்படி ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி பகவானை அடையிறதுக்கு உண்டான வழியையும் நம்ம என்ன செய்யணும், ரொம்ப கரெக்டாக பண்ணணும். இது இப்படித்தான் அப்படின்னா அந்த மார்க்கம் நமக்கு தான் சொல்கிறதுன்னா அதைத்தான் நம்ம அனுஷ்டிக்கணும். அதில் முக்கியமாக பார்த்தா பிறக்கும்போது எல்லாரும் அவாவா அதில் பிறக்கிறதோ அதை அனுஷ்டானங்களை பண்ணுறதோ அவாவா மத கோட்பாடு படி செய்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. கட்டாயமாக மதம் மாற்றுறதோ கட்டாயமாக இது எங்கள் மதம் தான் ஒசத்தின்னு சொல்லி அதுக்காக அடுத்த மதத்தை வர தவறாக நடத்துறது தான் தப்பே தவிர்த்து அவாவா மார்க்கத்தில் ஸ்டெடியாக கரெக்டாக அந்த பயணம் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத பெரியவா விரிவாக சொன்னாலாம். ஆனால் அவள் வந்து தொடரானா தொடருங்க, நீங்கள் உங்களோட கடமையை பண்ணுங்க. அந்த சத்தத்தினால இது எந்த விதத்துலேயும் பாதிக்கப்பட்டுடாது. அவளாவது அவளோட இதை கரெக்டாக பண்ணின்னு இருக்காளே அப்படிங்கிற மாதிரி பெரியவா சொன்னதாக கேள்விப்படுறோம். இன்னும் ஒரு தடவை கூட பெரியவாளை வந்து ஈபிலேருந்து ஒருத்தர் பார்க்க வந்திருந்தாராம். அவரை வந்து பெரியவா எல்லாட்டையுமே பேசுவார். பெரியவா அவர்கிட்ட கேட்டாராம், உங்கள் இதில் 6 தடவை தொழுவேல் இல்லை பெரிய, இல்லையே சாமி 5 தடவை தான். சரி அதையாவது ஒழுங்காக பண்ணுங்க, 6 தடவை உங்களுக்கு தொழறது வழக்கம், நடுநீசையில் ஒரு தடவை உண்டாம். அது பெரியவாளுக்கு எப்படி தெரியும்னு அவர் ஆச்சரியப்பட்டாராம். எம்மதமும் சம்மதம்ங்கிறது வார்த்தையால் சொல்கிறது மட்டும் இல்லை, எல்லாமே அடிப்படை விஷயங்கள் கூட பெரியவாளுக்கு தெரியும். அந்தந்த மதத்துக்கு உண்டான கோட்பாடுகளும் அதில் என்ன சொல்லியிருக்கு எல்லாமே அவருக்கு தெரியும், காமிச்சிக்க மாட்டார். அதனால் இது வந்து சகிப்புத்தன்மை கூட கிடையாது. அப்படி என்ன இருக்கோ அது அப்படியே அக்கஷ்டமானது. அவாவா எல்லாரோட பரஸ்பர அடுத்தவாளோட உணர்வுகளை உணர்ச்சிகளை மதிக்கிறது. நீ உன் வழியில் போ, நீ என்ன உண்டோ அதை பாரு, அதில் நம்பிக்கையோடு செயல்படு.
நான் என்னோடய வழியில் எனக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை பூரணமாக அறிந்து தெளிந்து அதில் வெளியில் வரணும். இதில் வந்து ஒருத்தருக்கொருத்தர் அடுத்த வாழை ஃபோர்ஸ் பண்ணி அதை அடுத்த வாழை இழுக்கக்கூடாது. நான் தான் ஒஸ்தின்னா, என்னோடய மதம் தான் ஒஸ்தின்னா அடுத்த வாழை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான். இது mahaperiayava மட்டும் இல்லை, எல்லா மத தலைவர்களும் எல்லாருமே சொன்ன விஷயம் அதுதான். மகாபெரிவாளை சரணம்.